தூத்துக்குடி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் சீரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழாம் தேதி பெய்த கனமழையால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள கோரம்பள்ளம் குளம் உடைந்து காலங்கரைக்கு செல்லும் சாலை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. கடந்த மூன்று நாட்களாக துரிதமாக பணிகள் நடைபெற்றதை அடுத்து குளத்தின் கரை சீரமைக்கப்பட்டது. இதையடுத்து காலங்கரையிலிருந்து மக்கள் குளத்தின் கரை வழியாக தங்களுடைய பயணத்தை தொடங்கினர். இந்நிலையில் கோவை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் சீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். கோரம்பள்ளத்திலிருந்து காலங்கரை வரை பதினெட்டு மின்கம்பங்கள் உடைந்திருந்த நிலையில் ஊழியர்கள் அதை மாற்றியமைத்தனர். இதையடுத்து நேற்று இரவு முதல் காலங்கரை பகுதியில் மீண்டும் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது.
அங்கே இப்போது சுமார் ஒரு நாற்பது பேர் இந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க. இந்த இடம் காளான்கரை அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு நானூறு பேர் இருக்கிற குடும்பத்தில் இப்போது இது வரைக்கும் சப்ளை இல்லாமல் இருந்தது. அது காரணம் என்னென்னா, இந்த குளம் உடைபட்டு கம்ப்ளீட்டாக சாலையும் துண்டிப்பு செய்யப்பட்டு சாலையும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். சாலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பட் இன்னும் சீரமைப்பு நடைபெறாத ஒரு சூழ்நிலையில் மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நோக்கத்தில் எங்கள் வாரிய தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல் படி நாங்கள் இப்போது சப்ளை கொடுத்துட்ருக்குறோம்.
கோரம்பள்ளம் குளம் உடைப்பிற்கு அதிக நீர்வரத்தே காரணம் என நீர்வளத்துறை அதிகாரி மாரியப்பன் தெரிவித்தார். குளத்தின் மதகுகள் வழியாக முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் மட்டுமே வெளியேற்ற முடியும் என்ற நிலையில் முப்பத்து மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்ததால் கரை உடைந்ததாக அவர் தெரிவித்தார்.
தாமிரபரணி பாசனத்தில் உள்ள கடைசி குளமான கோரம்பள்ளம் குளத்திற்கு அனைத்து நீரும் தண்ணீரும் வந்து மறுகால் மூலமாக முப்பதாயிரம் கனஅடி தண்ணீர் கொள்ளளவு வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலையில் முப்பத்தி மூணாயிரம் கனஅடியாக மிக அதிக அளவில் வந்ததன் காரணமாக கரை மட்டத்திற்கு, கரையினுடைய உச்ச மட்டத்திற்கு மேலாக இரண்டடி அளவு தண்ணீர் வந்ததனால் தண்ணீர் வழிந்தோடி பலவீனமான கரை பகுதியில் உடைந்து உடைப்பு ஏற்பட்டது. நூற்றி இருபது மீட்டருக்கு மேலான உடைப்பை மூன்றே நாட்களில் நீர்வளத்துறையின் சார்பாக நீர்வளத்துறையினர் முன்னின்று தலைமை பொறியாளர், முதன்மை தலைமை பொறியாளர், தலைமைச் செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர் ஆகியோர்களின் அறிவுறுத்தலின்படி மூன்றே நாட்களில் வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே தூத்துக்குடி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் சீரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.